பயத்தில் மு.க. ஸ்டாலினுக்கு புத்தி தடுமாறிவிட்டது. மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். annamalai பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. கோவையில் இன்று நடந்த பாஜக புதிய அலுவலக விழாவில் annamalai பேசும்போது, நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளில் 8 மத்திய அரசின் தொகுதி மற்றும் சீரமைப்பு செய்ய போவதாக ஒரு வதந்தியை கொளுத்தி போட்டார். இதை எதிர்த்து மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட்ட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நான் கேட்கிறேன், மறுசீரமைப்பால் தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு என்று யார் சொன்னது? இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட நடத்தப்படவில்லை. டெல்லியில் கூட இதுவரை மறுசீரமைப்பு குறித்து யாரும் பேசவில்லை. ஆனால் இங்கிருந்து மு.க. ஸ்டாலின் அது குறித்து கேள்வி எழுப்புகிறார். காரணம், திமுக அரசு தோற்றுவிட்டது. ஸ்டாலினின் பொய் பிரச்சாரம் எடுபடவில்லை. அதனால்தான் இனி மேலும் மும்மொழி கல்வியை வைத்து தமிழ்நாட்டில் பெரிதாக அரசியல் செய்ய முடியாது என்பதை மு.க. ஸ்டாலின் புரிந்து கொண்டார். அதனால்தான் அதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக இப்போது தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை இவர் கையில் எடுத்திருக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட இன்னும் நடத்தப்படவில்லை. ஆனால் அது குறித்து இவர் எல்லா விஷயத்தையும் இப்போதே முடிவெடுத்து விட்டார். அவ்வளவு பெரிய அறிவு ஜீவியாக இருக்கிறார் மு.க. ஸ்டாலின். அமெரிக்க ஜனாதிபதிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மருத்துவர்கள் மென்டலி ஃபிட்டா இருக்கிறாரா என்று பரிசோதனை செய்வார்கள். அதுபோன்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் மருத்துவமனை கொண்டு சென்று பரிசோதனை செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு இவர் மென்டலாகி பெரிய குழப்பத்தில் இருக்கிறார் என்று கூறும் annamalai, மத்திய அரசிடமிருந்து இன்னும் எந்த ஒரு அறிவிப்பும் தமிழ்நாட்டுக்கு வராமல் இவராக அதற்கு எதிராக போர்க்கொடி பிடிப்பது இவர் மிகப்பெரிய அளவில் குழம்பி போய் இருப்பதையே வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு கண்டிப்பாக தோல்வியை தான் கொடுக்க போகிறது. அதனால்தான் மத்திய அரசுக்கு எதிராக இன்னொரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இப்படி நடைமுறைக்கு வராத விஷயங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இவர் புலம்பிக் கொண்டு திரிகிறார். அதனால்தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவரை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ள annamalai, மக்களவை தேர்தலுக்கு பிறகு இந்தியாவில் இனிமேல் பாரதிய ஜனதா கட்சி வீழ்ச்சியடையும் என்றுதான் இந்தியா கூட்டணி எதிர்பார்த்தது. ஆனால் அதன் பிறகு ஹரியானா, டெல்லி, மகாராஷ்டிரா என 3 மாநிலங்களில் பாஜக ஆட்சியை பிடித்துள்ளது. குறிப்பாக டெல்லியில் கெஜ்ரிவாலை வீட்டுக்கு அனுப்பிய பாஜக அடுத்து மம்தா பானர்ஜி, அதன் பிறகு மு.க. ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப போகிறது. அதற்கான தேர்தல் வியூகங்கள் தான் தற்போது வகுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மு.க. ஸ்டாலின் இதுவரை தமிழ்நாட்டில் ஒரு முறை கூட திமுக 2 முறை தொடர்ச்சியாக ஆட்சி செய்ததில்லை என்பதால் அந்த வரலாற்றை மாற்றி காட்ட வேண்டும் என்று ஏதேதோ புலம்பிக் கொண்டு வருகிறார். குறிப்பாக மோடிக்கு எதிரான அரசியலை செய்தால் ஒட்டுமொத்த மோடியின் எதிர்ப்பு ஓட்டுகளை திமுகவுக்கு வந்துவிடும், தான் வெற்றி பெற்று விடலாம் என்று மத்திய அரசை கையில் எடுக்காத திட்டங்களை கூட அவர் கையில் எடுத்து விட்டதாக சொல்லி தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்துகிறார். ஆனால் இவர் எந்த சிறுபான்மையினரை மலை போல் நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ அவர்களே இந்த ஸ்டாலினை கைவிடப் போகிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்து மண்ணை கவ்வ போகிறார் என்று annamalai ஆவேசமாக பேசியிருக்கிறார். இப்படி amithsha முன்னிலையில் annamalai பேசிய பேச்சை பாஜக தொண்டர்கள் சோசியல் மீடியாவில் வைரலாக்கி வருகிறார்கள். அதையடுத்து amithsha பேசும்போது, 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சி சாதாரணமாக இல்லாமல் புதிய யுகத்தை உருவாக்கப் போவதாக இருக்கும். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் உருவாக்கியுள்ள வகுப்புவாத சிந்தனை முடிவுக்கு கொண்டு வரப்படும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கும் தேச விரோத சக்திகள் வேரோடு பிடுங்கி எறியப்படும். mk.stalin ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கேவலமாக உள்ளது. பல்கலைக்கழகங்களில் கூட பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது என்று பேசிய amithsha, 2G வழக்கு விசாரணை இன்னும் முடியவில்லை. அந்த வழக்கில் பல மர்ம முடிச்சுகள் உள்ளன. கடந்த ஆட்சி காலத்தில் அவற்றை மூடி மறைத்து விட்டார்கள். அதை தற்போது சிபிஐ மீண்டும் தோண்டி எடுத்திருக்கிறது. அதனால் 2G வழக்கில் ஏற்கனவே சிறை சென்றவர்கள் மட்டுமின்றி இன்னும் பல புள்ளிகள் வசமாக சிக்கப் போகிறார்கள். அதனால் 2G வழக்கிலிருந்து தப்பித்து விட்டோம், இனிமேல் நம்மை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்று நினைக்க வேண்டாம். இதில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளிகளை கூடிய சீக்கிரமே கட்டம் கட்டுவோம் என்று திமுகவின் ஆ.ராசா, kanimozhi ஆகியோருக்கு மீண்டும் எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார் amithsha. மேலும் லோக்சபா தேர்தல் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து mk.stalin பொய்யான தகவலை வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் லோக்சபா தொகுதிகள் எண்ணிக்கை குறைக்கப்படாது. தென்னிந்திய மக்களுக்கு கூடுதல் இடங்கள் கிடைக்குமே தவிர குறைவதற்கு வாய்ப்பில்லை. அதோடு பிரதமர் மோடி விலகி வரும் நிதி குறித்து mk.stalin பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறார். கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டிற்கு 1.52 லட்சம் கோடி மட்டுமே நிதி வழங்கப்பட்டது. ஆனால் மோடி ஆட்சியில் தமிழகத்திற்கு இதுவரை 5 லட்சம் கோடி நிதி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியை நாங்கள் கொடுக்கவில்லை என்று mk.stalin சொல்ல முடியுமா? இது அனைத்துக்குமே ரெக்கார்டு உள்ளது. அதனால் தமிழக முதலமைச்சர் mk.stalin பொய் சொல்வதை உங்கள் மக்கள் நம்ப வேண்டாம். அவர் பொய்யை தவிர வேறு எதையும் பேச மாட்டார். இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடைபெறாத நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள 39 MP தொகுதிகளை 31ஆக குறைக்கப் போவதாக இவரே பொய் செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் வதந்தி பரப்பும் ஒரு பேர்வழிக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருப்பது வேதனைக்குரிய விஷயம் என்று மு.க.ஸ்டாலினை கடுமையாக அட்டாக் செய்துள்ளார் amithsha. அடுத்த செய்தி, அண்ணாதுரை எம்ஜிஆர் போன்று புரட்சியை ஏற்படுத்துவேன், மு.க.ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த விஜய். இன்று விஜய் தனது கட்சியின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவை நடத்தியுள்ளார். இந்த விழாவில் பிரசாந்த் கிஷோரும் கலந்து கொண்டுள்ளார். அப்போது விஜய் பேசும்போது, வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் புரட்சி வெடிக்கும். எப்படி 1967, 1977 தமிழக சட்டமன்ற தேர்தலில் புரட்சியை நடந்ததோ அதே புரட்சி 2026 தேர்தலிலும் நடைபெறும் என்று ஆவேசமாக பேசியுள்ளார்.
காரணம், 1967ஆம் ஆண்டில் CN Annadurai தலைமையிலான திமுக வெற்றி பெற்று முதல் முறையாக ஆட்சிக்கு வந்தது. அதேபோல் 1977இல் எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்று முதல் முறையாக ஆட்சிக்கு வந்தது. இந்நிலையில் 2026இலும் தமிழ்நாட்டில் அதேபோல் அரசியல் புரட்சி வெடிக்கும் என்று விஜய் திமுகவுக்கு எதிராக ஆவேசமாக பேசியுள்ளார். மேலும் இன்றைய அரசியல்வாதிகள் பணம் பணம் என்று மட்டுமே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பண்ணையார்களை அரசியலை விட்டு அகற்றுவது நம்முடைய முதல் குறியாகும். அதோடு அண்ணாதுரை, எம்ஜிஆர் போன்றவர்கள் கட்சி தொடங்கிய போது அவர்களின் பின்னால் இளைஞர்கள் இருந்தார்கள். அதே போன்று தற்போது என்னுடைய பின்னாலும் இளைஞர்கள் இருப்பதால் கண்டிப்பாக தமிழக அரசியலில் மாபெரும் புரட்சி ஏற்படுத்தவே நான் அரசியலுக்கு வந்துள்ளேன். இது சில அரசியல் பண்ணையார்களுக்கு எரிச்சலை கொடுத்திருக்கிறது. மக்களை பணத்தால் அடித்து விலை பேசும் அவர்களை வீட்டுக்கு அனுப்புவதே என்னுடைய முதல் வேலை என்று பேசியுள்ளார் விஜய். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அரசியல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர், தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றி விழாவின் போது அக்கட்சியின் மேடையில் தமிழில் பேசுவேன் என்று கூறியிருக்கிறார். அதே சமயம் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக கெட் அவுட் என்கிற கையெழுத்து இயக்கத்தை விஜய் இன்று தொடங்கியிருக்கிறார். ஆனால் அதில் கையெழுத்திட பிரசாந்த் கிஷோரை அவர் கேட்டுக்கொண்ட போது அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். தன்னுடைய தாய்மொழி ஹிந்தி என்பதால் அவர் இதை மறுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஆந்திராவின் முன்னாள் முதலமைச்சரான ஜெகன்மோகன் ரெட்டியை ஆரம்பத்திலிருந்து காப்பி அடித்து வரும் விஜய், விக்கிரவாண்டியில் நடைபெற்ற அந்த கட்சியின் முதல் மாநில மாநாட்டின் போது ஜெகன்மோகன் ரெட்டி பாணியிலேயே காக்கி பேண்ட் சட்டையை அணிந்திருந்தார். அதேபோல் இன்றைய தினம் மாமல்லபுரத்தில் நடைபெற்ற தனது கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவிலும் அதே போன்று உடை அணிந்திருந்த விஜய் ஜெகன்மோகன் ரெட்டி பாணியிலேயே தனது நடை உடை பாவனைகளை வெளிப்படுத்தியிருந்தார். அதை பார்த்து விக்கிரவாண்டியில் அணிந்த அதே கலர் பேண்ட் சட்டையை விஜய் மாமல்லபுரம் வரை கலற்றாமல் அப்படியே அணிந்திருக்கிறாரே, அப்படியென்றால் தனது சுய பாணியை விட்டுவிட்டு முழுக்க முழுக்க ஜெகன்மோகன் ரெட்டி பாணியை தான் விஜய் கடைபிடிக்கப் போகிறாரா என்று அரசியல் பார்வையாளர்கள் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள்.
நண்பர்களே, 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வி அடையப் போகிறது என்ற பயத்தில் மு.க. ஸ்டாலினுக்கு புத்தியை தடுமாறிவிட்டது. அதனால் அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என்று annamalai கூறியிருப்பது மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பே இன்னும் நடைபெறவில்லை, அதற்குள் தமிழ்நாட்டில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளை 31ஆக குறைக்கப் போவதாக மு.க. ஸ்டாலின் பொய்யான செய்தியை வெளியிட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் amithsha பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருப்பது. 1967 மற்றும் 1977ஆம் ஆண்டுகளில் தமிழக அரசியலில் ஏற்பட்டது போன்ற ஒரு புரட்சி மீண்டும் 2026இலும் நடக்கப் போகிறது என்று நடிகர் விஜய் ஆவேசமாக பேசியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.